வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குங்க. கட் பண்ண வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை போடணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, உங்களோட காரத்திற்கேற்ப வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த கலவை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் எடுத்து ஆற வச்சுருங்க. இது ஆற வச்ச இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா தக்காளி சட்னி ரெடி. இந்த தக்காளி சட்னியை இட்லி, தோசை, தோ இட்லி தோசைக்கு இந்த தக்காளி சட்னி.